திருமயம் அருகே உள்ள பிள்ளமங்கலம் ஸ்ரீ நத்தக்கூர் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பிள்ளமங்கலம் ஸ்ரீ நத்தக்கூர் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு கோயில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐந்து கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியர்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோயில் ராஜகோபுரத்திற்கு எடுத்து சென்றனர். பின்னர் கோயில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட ராஜகோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதில் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
பொதுமக்கள் தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. இறங்கி விடவும். கோவில் மேல் இருக்கும் பொதுமக்கள் அமர்ந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நின்றால் மற்ற பக்தகோடி மக்கள் பார்க்க முடியாது. எல்லாரும் அமைதியாக கீழே உட்கார்ந்து பாருங்கள். வலம் வருகிறார்கள்.
கருட பகவான் ஆலயத்தில்
ஆலயத்தை நோக்கி.
ஆலயத்தின் நேராக வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆலயத்தை நோக்கி காலபுருஷையாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். தற்போது மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வாதாரகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண. சரியாக காலபைரவருக்கு நேராக வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார் கருட பகவான். இரண்டு கருட பகவான் நமக்கெல்லாம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். குலகுடி கோயிலே இரண்டு கருட பகவான் நமக்கெல்லாம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அனைத்து பக்தர்களும் கருட தரிசனம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறது.
ஐயா, ஓய்வு போடாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
மகாதீபாலய சகலவாத்தியம். ஆனந்த கோலாகலேபுர கற்பூர தீபம் சமர்ப்பயாமி. அப்படியே அனைத்து பக்தர்களுக்கும் கற்பூர ஆராதனை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறது. அவரவர்கள் அவரவர்கள் குடிமரத்திலிருந்து கற்பூரம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறது.
அதனைத் தொடர்ந்து கீழே அன்புடன் அழைக்கிறோம். தற்பொழுது புனித நீராகப்பட்டது. கோவில் நிகழ்விற்கு சிறப்பு வருகை தந்துள்ள
ஆ, இவன் ஒருத்தன் வந்துட்டானா பின்னால் நாங்கள் எடுக்கிறோம் தானே.
புனித நீர்
கிரௌண்டு இங்கே நல்லா இருக்குமே.
இந்நிகழ்வில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மன் அருள்.
கிரௌண்டு.
எழுதப்பட்டுள்ளது.